Hello all, welcome to Divainme. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ வந்து நான் பூஜை ரூம் க்ளீனிங் பண்ணிக்கிட்டே அப்படியே வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னா என்ன, அதோட சிறப்புகள், அதை வந்து எப்படி நம்ம வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்றது எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து இந்த வீடியோவை வந்து லாஸ்ட் வீக் எடுத்திருந்தேன். அதாவது வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அந்த தேர்ஸ்டே டைமில் அந்த மாதிரி ஒரு லாஸ்ட்டு தேர்ஸ்டே தான் நான் வந்து எடுத்திருந்தேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப டீப்பாக க்ளீன் பண்ணலை, எல்லாமே எடுத்துகிட்டு ஃபோட்டோஸுமே வந்து மாட்டியிருந்த ஃபோட்டோஸ் அப்படியே தான் இருந்துச்சு. அதை எடுக்காமல் அப்படியே வந்து ஒரு ட்ரை கிளாத் வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி விட்டு, அதாவது பன்னீர் அதுக்கப்புறம் தண்ணி இந்த ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஃபோட்டோஸை வந்து லைட்டாக தொடச்சிட்டு அப்படியே போட்டு வச்சுட்டேன். இது வந்து நான் 15 டேஸ்க்கு ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபோட்டோலாம் கழட்டி ஒட்டடை அடித்து அந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்குவேன். அப்படி இல்லைன்னா மந்த்லி ஒன்ஸ் பண்ணுவேன். இது வந்து வாரம் வாரம் பண்ணும்போது இப்படி தான் நான் வந்து தொடச்சிட்டு அப்படியே வந்து போட்டு வச்சிருவேன். அவ்வளோவா வந்து அழுக்கு இருக்காது, ஏன்னா அடிக்கடி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்றதுனால. இந்த மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக வந்து நம்ம அடுத்த நாள் சாமி கும்பிடும்போது தான் வந்து மனசுக்கு அவ்வளோ திருப்தியாக இருக்கும். பங்குனி உத்திரம் அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் நம்ம வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாளில் தான் வந்து நிறைய தெய்வங்களுக்கு திருமணமானதாக வந்து புராணங்கள் சொல்லுது. 2025 பங்குனி உத்திரம் வந்து எப்போ வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஏப்ரல் 10ஆம் தேதி மத்தியானம் வந்து 12:24 தொடங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மத்தியானம் 3:10 இது வந்து முடிவடையுது. பங்குனி உத்திரம் புராண கதைகள் பற்றி பார்க்கலாம். முருகப்பெருமான் வந்து தன்னுடைய தந்தை சிவபெருமானுடைய அறிவுரைப்படி தெய்வ யானையை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அது வந்து இந்த பங்குனி உத்திரம் நாளில் தான் நடைபெற்றதா நம்பப்படுது. ராமாயணத்தில் வரக்கூடிய ராமர் மற்றும் சீதா தேவியோட திருமணமும் இந்த நாளில் தான் நடந்ததா சொல்லப்படுது. பார்வதியை மணம் முடித்த சிவபெருமானுடைய திருக்கல்யாணமும் பங்குனி உத்திரத்தன்று தான் நடைபெற்றதா சொல்லப்படுது. பங்குனி உத்திரத்தோட சிறப்புகள் வந்து நம்ம பார்க்கலாம். பங்குனி மாசத்துல வரக்கூடிய பௌர்ணமி திதியும் உத்திர நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள் தான் வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பங்குனி உத்திர நாளில் பல கோயிலில் பார்த்தீங்கன்னா தீர்த்த யாத்திரை, கும்பாபிஷேகம் இந்த மாதிரி சிறப்பு பூஜைகள் நிறையவே நடைபெறும். குறிப்பாக வந்து சிறுபுலியூர் மற்றும் சிதம்பரம் கோவில்களில் வந்து இந்த நாளில் நிறைய பக்தர்கள் வந்து தீர்த்தமாடி இறைவனை வழிபாடு செஞ்சுக்குவாங்க. பங்குனி உத்திர நாளில் பல தெய்வங்கள் திருமணம் செய்து கொண்டதா புராணங்கள் சொல்லுது. திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த நாளில் முருகப்பெருமானை நினச்சி விரதம் இருந்து வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தடையில்லாமல் திருமணம் நடைபெறும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை.
பங்குனி உத்திர நாளில் வந்து நம்ம தான தர்மம் செய்கிறது வந்து அவ்வளோ ஒரு புண்ணியமான ஒரு விஷயம். நிறைய பேர் வந்து குடும்பத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனை, அப்புறம் வந்து திருமண தடை, இந்த மாதிரி எல்லாம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து சிறப்பு பூஜைகள்லாம் செய்வாங்க. இந்த பூஜைகள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி நல்லா வந்து ஒரு பாசிட்டிவிட்டியை கொண்டு வரும். இந்த நாளில் வந்து எல்லா கோயில்கள்லையுமே பொதுவாக சிறப்பு பூஜைகள், திருவிழா இந்த மாதிரி நிறையவே நடக்கும். குறிப்பாக வந்து முருகன் கோயில்களில், அப்புறமா வந்து சிவன் கோயில்களில் இந்த நாள் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து கொண்டாடுவாங்க. எல்லா கோயில்கள்லையுமே திருக்கல்யாணம், அபிஷேகம், தீபாராதனை இந்த மாதிரி வந்து நிறைய சிறப்பான நிகழ்ச்சிகள் வந்து நடக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவில், அப்படி இல்லைன்னா சிவன் கோயில், இந்த ரெண்டு கோயிலுக்கும் வந்து கண்டிப்பாக அன்னைக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணிட்டு நீங்கள் வந்து வரலாம். இப்போ பங்குனி உத்திர விரதத்தை எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். நிறைய பேர் வந்து திருமணம் ஆகாதவங்க தான் இந்த விரதத்தை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் முருகப்பெருமானை நினச்சி நம்ம விரதம் இருக்கலாம். நம்மளுடைய வேண்டுதல் என்னவா இருந்தாலும் அது வந்து கண்டிப்பாக நடந்தே தீரும். திருமண தடை இருக்கிறவங்க வந்து முக்கியமாக இந்த நாளில் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு திருமணம் வந்து சீக்கிரமாகவே நடக்கும். யார் வந்து அதாவது பையனோ பொண்ணோ திருமணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க காலையிலேயே வந்து தலைக்கு குளிச்சுட்டு முருகப்பெருமானுடைய படம் இருந்துச்சு அப்படின்னா அதை சுத்தமாக தொடச்சிட்டு பூ போட்டு எல்லாமே வச்சுட்டு நெய்வேத்தியம் வச்சு வழிபடலாம். சிலை இருக்குது அப்படின்னா அந்த சிலைக்கு வந்து நீங்கள் நல்லா எந்த பொருள் இருக்கோ அந்த பொருளை வச்சு நல்லா அபிஷேகம் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஒரு வெத்தலை பாக்கு, பூ இதெல்லாமே வச்சு நீங்கள் வந்து விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அப்படி இந்த பொருளெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சுத்தமான தண்ணியை வச்சு நீங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு உங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் வந்து முருகப்பெருமானை மட்டுமே நினச்சிட்டு இருக்கணும். நமக்கு வந்து என்ன குறையோ அதையே சொல்லிக்கிட்டு இல்லாமல் முருகப்பெருமானுடைய மந்திரத்தை மட்டுமே நாம் மனசில் நினச்சிக்கிட்டே இருக்கணும். அதை வந்து திரும்ப திரும்ப அதையே பற்றியே யோசிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ அது வந்து உங்களுக்கு தானாகவே நடக்கும். சாயந்தர நேரத்தில் வந்து நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை வாங்கி உங்களோட விரதத்தை நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டிலேயே வந்து உங்களால் என்ன செய்ய முடியுமோ, ஒரு சக்கரை பொங்கல் செய்ய முடியும் அப்படின்னா அதையுமே செஞ்சு நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு உங்களோட விரதத்தை நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த 6 விஷயங்களை அன்னைக்கு ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம நினச்சது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஆலய தரிசனம் செய்கிறது ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோவிலுக்கு போயிட்டு, அதாவது சிவன் பார்வதி இருக்கக்கூடிய கோவில், அப்படி இல்லைன்னா முருகப்பெருமான் தெய்வானையோட இருக்கக்கூடிய கோவில், இங்கே போயிட்டு நாம் அங்கே நடக்கக்கூடிய திருக்கல்யாண உற்சவத்தில் நாம் கண்டிப்பாக கலந்துக்கணும். அப்போ வந்து நமக்கு திருமண வாழ்க்கை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகவும் செல்வத்திலையும் நம்ம வந்து அதிகமாக வந்து வளர்ச்சி, அதுக்கப்புறம் தெய்வீக அருள் இது எல்லாமே வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அங்கே போயிட்டு நம்ம வந்து மனசு முழுக்கவே நம்ம சாமியுடைய மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அபிஷேகம். கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அப்போ வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தேன், பால், தயிர் இந்த மாதிரி அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுக்கறது அவ்வளோ நல்லது. ஏன்னா வந்து நம்ம அபிஷேகம் பண்ணும்போது எப்போவுமே சுவாமி சிலைகள் வந்து அவ்வளோ மனம் குளிரும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்மளுடைய பங்கும் அதில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா காவடி எடுப்பாங்க, தேர் இழுப்பாங்க. இதில் எல்லாமே நம்ம வந்து கலந்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. நம்மளோட பங்கு வந்து அன்னைக்கு முழுசாக இருக்கணும். இந்த மாதிரி வந்து காவடி எடுக்கிறதுனால முருகப்பெருமானுடைய முழு அருளும் நம்மளால வந்து பெற முடியும். தெய்வ சிந்தனையும் பக்தி பாடல் இது எல்லாமே வந்து பாடிக்கிட்டே நம்ம மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே மந்திரங்களை தோளில் காவடி எடுத்து வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய மன சுமைகள், அதாவது கஷ்டங்கள் எல்லாமே வந்து கண்டிப்பாக போயிடும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. விரதம் கடைபிடிக்கிறது. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா விரதம் கடைபிடிக்கிறது. பங்குனி உத்திரம் அன்னைக்கு சாப்பாடை வந்து கம்ப்ளீட்டாக விட்டுட்டு முருகனை நோக்கி நல்ல மந்திர ஜபம், அதுக்கப்புறமா வந்து தியானம் இதெல்லாமே செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. இதனால பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹெல்த்துக்கும் சரி மனசுக்கும் சரி அவ்வளோ வந்து நல்லா இருக்கும். ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்மளால வந்து தெய்வத்துக்கூடயே நம்ம வந்து நெருங்கின மாதிரி ஒரு ஃபீல் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி வந்து செய்கிறவங்க கண்டிப்பாக வந்து உங்கள் ஹெல்த்தையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து ஹெல்த்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருந்தோம் அப்படின்னா இன்னுமே ஹெல்த் வந்து நமக்கு ஸ்பாயில் ஆகும். இது வந்து நல்லா ஆக்டிவாக இருக்குது, நமக்கு ஓகே, நம்மளால் விரதம் இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் விரதம் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா தானம் செய்கிறது. நம்மளால் முடிஞ்சது, அதாவது உணவு, உடை இந்த மாதிரி வந்து இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து சாமிக்கு வந்து பூஜைக்கான அந்த பொருட்களையும் நாம் வந்து வாங்கி கொடுக்கலாம். அதாவது பூ, பழம், தேங்காய், விளக்கு இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து நம்ம சாமிக்கு வாங்கி கொடுக்கலாம். ஆறாவது வந்து மந்திரங்கள். நமக்கு எந்த மந்திரம் தெரியுமோ அதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். குறிப்பாக வந்து திருப்பாவை, திருவெம்பாவை, கந்த புராணம் இந்த மாதிரி வந்து ஒரு புக்ஸ் எல்லாமே கூட நம்ம படிக்கலாம். அப்படி இல்லைன்னா எல்லாமே வந்து ஃபோன்லேயே இருக்குது, அதை பார்த்து கூட நம்ம தாராளமாக அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுடைய வேண்டுதலை கண்டிப்பாக கடவுள் கேட்டு நமக்கு ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக வந்து நிறைவேற்றி கொடுப்பாங்க. இவ்வளோ நேரம் நான் சொன்னதில் ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு பங்குனி உத்திரத்தை பற்றி புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களால் முடிஞ்சதை செஞ்சு உங்களால் எப்படி விரதம் இருக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து இருந்துக்கோங்க. இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணும் அப்படின்ற கட்டாயம்லாம் எதுவுமே கிடையாது. நம்ம வந்து மனசு முழுக்க எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் முழுசாக வந்து முருகப்பெருமானை நினச்சி நம்ம அன்றைக்கி வழிபாடு செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே போதுமானது. முருகப்பெருமான் மட்டும் இல்லாமல் எந்த கடவுளையுமே நம்ம அன்றைக்கி வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது நடைபெறும்.
என்னோட வியாழக்கிழமை க்ளீனிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது கொஞ்சம் சிம்பிளாக தான் வச்சுக்கோங்களேன். எல்லா சிலையும் எடுத்துட்டு கம்ப்ளீட்டாக அந்த மேடையை க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே வந்து ஒரு மாக்கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரங்களை வாஷ் பண்ணிவிட்டு சிலைகளுக்கும் நல்லா வந்து வாஷ் பண்ணி பொட்டு வச்சுருவேன். அதுக்கப்புறமா முடிஞ்சது அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கும் அவங்களுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பட் வந்து இந்த வியாழக்கிழமை மட்டும் எல்லா சிலைகளையும் நல்லா ஃப்ரெஷ் வாட்டரில், டேப் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த அழுக்கு தூசிலாம் இல்லாமல் இருக்கும். நம்ம என்ன தான் வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் அழுக்கு வந்து சேர தான் செய்யும். அதனால் வாரத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிடுவேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுப்புக்குமே நல்லா கோலம் போட்டாச்சு. அன்னபூர்ணி அம்மனுக்கும் பூ வச்சு நல்லா வந்து அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. அடுத்து வந்து விளக்கேற்றுறதான். இது வந்து நெக்ஸ்ட் டே ஃப்ரைடே காலையில் வந்து விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து பூ எல்லாமே வச்சு விளக்கேற்றிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா வாரம் வாரம் இப்படி தான் இருக்கும் ஃபுல் க்ளீனிங்குமே. நிலைவாசலில் பார்த்தீங்கன்னா கோலம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. நான் வந்து ஒரு ஷார்ட்ஸில் கூட அது வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். அதனால் நிலைவாசல்லையுமே வந்து நல்லா மாக்கோலம் போட்டு விளக்கேற்றியாச்சு. ரொம்ப மங்களகரமாக இருந்துச்சு அன்றைக்கி பார்க்குறதுக்கு. ஃபஸ்ட்டுலாம் நான் வந்து நிலைவாசல்லையுமே நான் வந்து இந்த மாதிரி மாக்கோலம் போட்டுட்டு தான் இருந்தேன். அது வந்து சும்மா சும்மா அலையுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து ஒருத்தர் விடாமல் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நிலைவாசல் அப்படியே பிளெயினாக விடாதீங்க, மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சு அதில் வந்து கண்டிப்பாக மாக்கோலம் போடுங்க அப்படின்னு சொல்லி. அதனால் இந்த தடவை வந்து நடுவில் மட்டும் வர மாதிரி மாக்கோலம் போட்டு விட்டுட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா உருளிலையும் பூ மாற்றி வச்சுட்டு நல்லா வந்து நீட்டாக எல்லா இடத்துலையும் விளக்கேற்றிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. என்னதான் நம்ம டெய்லி விளக்கேற்றிட்டே இருந்தாலும் முன்னாடி நாள் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த நாள் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து விளக்கேற்றும் போது அதில் கிடைக்கிற அந்த திருப்தியே வேறு லெவலில் தான் இருக்கும். எத்தனை பேர் வந்து இதை ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த தடவை க்ளீனிங்கில் பார்த்தீங்கன்னா என்ன ஒரு குறை அப்படின்னா கோலம் வந்து நான் நினச்ச மாதிரி வரல. ஏடாகூடமாக ஏதோ வந்து ஒரு கோலம் போட்ட மாதிரி இருந்துச்சு. நான் நினச்ச மாதிரி அந்த ஒரு பர்ஃபெக்டாக அந்த மாக்கோலம் வந்து வரலை. ஏன்னா வந்து கையில் பார்த்தீங்கன்னா லைட்டாக அடிபட்டு இருந்துச்சு. நான் வந்து துணி யூஸ் பண்ணி அந்த மாக்கோலம் வந்து போட மாட்டேன், அப்படியே கையில் தான் எடுத்து எடுத்து போடுவேன். அதனால் அந்த மாவு எடுத்து அப்படியே போடும்போது பார்த்திங்கன்னா கீழே வந்து பட்டு பட்டு அந்த அடிப்பட்ட இடத்துலையே நிறைய ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் கோலமே வந்து சரியாக வந்த மாதிரி எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம எப்படியும் வார வாரம் க்ளீன் பண்ணிடுவேல, அதனால் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக விட்டாச்சு. நல்லா வந்து நிலைவாசலுக்கும் சரி வீடு ஃபுல்லாகவே நல்லா சாம்பிராணி காட்டி கம்ப்ளீட்டாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமாவது நான் வந்து கொஞ்சம் லீவ் டேஸ்லேயுமே வீடியோ எடுக்கிறதுக்காக கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா லீவ் விட்ட உடனே எனக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அப்படி ஃப்ரீயாக இருந்துடலாம் அப்படின்னு சொல்லி மைண்டு தோணுது. அதனால் நான் ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கிறது அப்படிலாம் எதுவும் பண்ணுறதில்ல. ஏன்னா குட்டீஸ் கூடயும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்காது, வீடியோலேயே உட்காந்துருக்க மாதிரி தோணும். அதனாலேயே நான் வந்து மேக்ஸிமம் அந்த டைமில் வந்து அவாய்ட் பண்ணிடுறேன்.
இதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதாவது ஷார்ட்ஸ் போடுற மாதிரியாவது நான் வந்து கொஞ்சம் பார்க்குறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. பின்னாடி பக்கமும் வந்து நான் அப்படியே துளசி மாடத்துக்கும் நல்லா வந்து பூஜை பண்ணிட்டேன். இங்கே வந்து நான் இன்றைக்கி விளக்கு ஏற்றலை. ஏன்னா விளக்கு பார்த்தீங்கன்னா எலி வந்து நைட் டைமில் உடச்சிருச்சு. அதனால் நான் வந்து புதுசாக வந்து ஒன்று வாங்கணும். வாங்கிட்டு தான் நான் இங்கே வந்து விளக்கு ஏற்ற முடியும். அதனால் அப்படியே தான் வந்து வெறும் சாம்பிராணி மட்டும் காட்டிட்டு பூ மட்டும் வச்சுருந்தேன். அவ்வளோதான், வீடியோவை வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.